ஹமாஸினுடைய எழுச்சி, ஹவுதிகள் நடத்திய போராட்டம், ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல், இந்த தாக்குதல் எல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க?
இந்த யூதர்கள் பல்வேறு காலமாக பல்வேறு நாடுகளில் செருப்படி வாங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க செருப்படி வாங்காத ஊரே கிடையாது. இந்த நிலம் வந்து கடவுளால் எங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்யப்பட்டதுன்னு சொன்ன ஒரு வரியை தவிர அந்த இடம் அவங்களுக்கு சொந்தம்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
ஹிட்லர் வந்து துரத்துறாருன்னா அவங்க வந்து சேர்றதுக்கு ஒரு தேசம் வேணும். பாலஸ்தீனியர்கள் வந்து அவர்களுக்கு உதவி செய்து கொடுத்துருக்கலாம்ல.
ஹிட்லர் துரத்துனாரு ஹிட்லர் துரத்துனாருன்னு நம்ம பேசிட்டே இருக்கிறோம். அதே ஏன் வந்து இங்கிலாந்துக்காரனும் துரத்துனான், ஸ்பெயின்காரன் துரத்துனான், பிரான்ஸ்காரன் துரத்துனான்றதெல்லாம் நம்ம ஏன் பேச மாட்டோம்? தப்பிச்சு வந்த இந்த கூட்டம் பூரா போறதுக்கு போக்கிடம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயுமா அலையிறாங்க. எந்த நாடும் இவர்களை சேர்த்து கொள்ள தயாராக இல்லை. இதுல ஏமாந்தவன் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைய பாலஸ்தீன மக்கள். நாற்பத்தி எட்டில் தொடங்கிய பிரச்சனை இது. இது ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கின பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். பாலஸ்தீனத்தில் குடியிருக்க இடம் இல்லாமல், வீடு இல்லாமல், நிலம் இல்லாமல் அகதிகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பதுல இருந்தே இருக்காங்க.
ஹமாஸினுடைய முக்கியமான தளபதிகளை கொல்றாங்க, ஈரானுடைய தளபதியை கொல்றாங்க, ஹிஸ்புல்லாவுடைய தளபதியை கொல்றாங்க.
ஒரு தீவிரவாத அமைப்பு தான் எதிரி நாட்டுல உள்ள தலைவர்களை போய் கொல்லுவாங்க. ஒரு நாடு என்ன பண்ணும், படையெடுத்து போய் ராணுவ முகாமை கைப்பற்றும். ராணுவ முகாமை கைப்பற்றும் வேலையை ஹமாஸ் செஞ்சுட்டு இருக்கு, ஹெஸ்புல்லா செஞ்சிட்டு இருக்கு. எல்லா இடத்தையும் அவங்க தான் கைப்பற்றுறாங்க. நீ என்ன பண்ற, அந்தந்த தலைவர்களை போய் அங்கங்க போய் ரகசியமா ஆளை வச்சு கொண்டுகிட்டு இருக்கிற. அப்ப இதுல யார் தீவிரவாத அமைப்பு? இவர்களது தாக்குதல் பூராமே திருட்டுத்தனமான ஏமாத்து வேலை தாக்குதல் தான் நடந்துகிட்டே இருக்கே தவிர, ஹமாஸின் தாக்குதல் தரைவழியா நடக்குது, இஸ்ரேலின் தாக்குதல் பூரா வான்வெளி தாக்குதல் மட்டும் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர், அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
நம்ம பேச போகிற இந்த தலைப்பு, இந்த செய்தி வந்து ஓராண்டாக நம்ம பேசிட்டே வந்துட்டு இருக்கோம். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துது. கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ராக்கெட்டுகளை ஒரே நேரத்துல வந்து அனுப்புறாங்க. அது அதுக்கப்புறமா நம்ம ஒரு வருடமா பேசிட்டு இருக்கோம். இதுல வந்து பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கோம். ஹமாஸினுடைய எழுச்சி, ஹவுதிகள் நடத்திய போராட்டம், அப்புறம் ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இந்த ஒரு வருடத்துல நினைவு, அதாவது நம்ம சம்மரி பண்ணி பேசலாம். இந்த தாக்குதல் எல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க? நம்ம பேசும்போதே நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம் என்னன்னா, இந்த தாக்குதல் வந்து இந்த ஒரு மாதத்துல இரண்டு மாதத்துல இது முடியாது, இது வந்து ஒரு ஒரு நீண்ட கால பயணம் தான் இது, இது தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குன்ற விஷயத்த நீங்க அடிக்கடி பேசிட்டே இருப்பீங்க. அதே மாதிரிதான் இது நடந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த ஒரு வருட தாக்குதல்கள், இந்த ஒரு வருட மோதல் எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல உங்க கேள்வியில ஒரு சிறு திருத்தம் தேவைப்படுது. அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதல் அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து என்னவோ நேற்று அக்டோபர் ஏழாம் தேதி தான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதலை நோக்கி அந்த வாக்கியம் வந்து தள்ளுது நம்மளை.
இந்த புரிதலோடு தான் நிறைய பேரும் இந்த விஷயத்தை அணுகுறாங்க. ஏதோ அக்டோபர் இருப ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே இஸ்ரேலில் தேனும் பாலும் ஓடிக்கிட்டு இருந்தது, தேவையில்லாம ஹமாஸ் உள்ள வந்து ஐயாயிரம் ஏவுகணையை ஏவிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மை அது அல்ல. உண்மை என்னவென்றால், இந்த யூதர்கள் பல்வேறு காலமாக பல்வேறு நாடுகளில் செருப்படி வாங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இவங்க செருப்படி வாங்காத ஊரே கிடையாது. ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, நம்மளை அடிச்ச அடிக்காத ஊர் இங்க ஏதாவது இருந்தா சொல்றா பாத்திரலாம் அப்படின்னு. அது மாதிரி இவனுக்கு அடி வாங்காத ஊரே கிடையாதுன்றதுதான்.
கடவுள் அவங்க கூடவே இருக்கிறார்.
ஆமா அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. கடவுளா வந்து சொன்னாரு, அவங்களே ஒரு புக்ல எழுதி வச்சுக்கிட்டாங்க. கேட்டா தோரா அப்படின்னாங்க. இந்த பகுதி வந்து எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னா, கடவுள் எங்களுக்கு வாக்கு ப்ராமிஸ் பண்ண லேண்டு,
வாக்குத்தத்தம் செய்த தேசம்.
ஆமா, வாக்கு தத்தம் செய்ய செய்த நிலம். நம்ம அதிபர் என்ன சொல்ற மாதிரி தான், நிலம் மட்டும் என் கைகிட்ட சிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த நிலம் வந்து கடவுளால் எங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்யப்பட்டதுன்னு சொல்ற ஒரு வரியை தவிர அந்த இடம் அவங்களுக்கு சொந்தம்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இத இவங்களோட பைபிளோட கதை ஸ்டார்ட் ஆகிறதே வந்து ஆபிரகாம்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். மற்ற எல்லாம் கற்பனை கதைகள், ஆதாம் கதை, நோவா கதை எல்லாமே கற்பனை கதைகள். அதுவும் சுமேரிய நாட்டுல எழுதி வச்ச கதையை எடுத்து மறுபடியும் உல்டா பண்ணி இவனுங்க எழுதி வச்சுக்கிட்ட கதை. அதெல்லாம் பத்தி நம்ம என்னுடைய பைபிள் தொகுதியில நம்ம ரொம்ப விளக்கமா விரிவா சொல்லியிருப்போம். ஆபிரகாம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து சுமேரிய பகுதியில இருக்கக்கூடிய ஊர் அப்படின்ற நகரத்துல இருந்தா கிளம்பி போறாங்க. இவங்க அப்பா, இவர் தங்கச்சி, இவர் தம்பியோட பையன் லோத். லோத்துன்றது இவர் தம்பியோட பையன். இந்த நான்கு பேர் தான் கிளம்பி போறாங்க. போகும்போது தங்கச்சியவே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. தங்கச்சின்னா அப்பா ஒரே அப்பா, அம்மா வேற வேற அம்மா. இவரோட சிற்றன்னையோட பொண்ணு தான் சாரா. போகும்போதே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஊருக்கு போயிட்டு தங்கி இருப்பாங்க. அங்கேயே அவங்க அப்பா செத்து போயிடுவாரு. அதுக்கப்புறமா அங்கேயே அவரை புதைச்சிட்டு திருப்பி வந்து ஒரு இடத்துல வந்து பெத்தேல் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதியில வந்து கொஞ்ச நாள் இருப்பாங்க. அப்புறம் சோத்துக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி எகிப்துக்கு போயிடுவாங்க. எகிப்துக்கு போகும்போதே வந்து அங்கே உள்ள நுழையும் போதே அதான் சொல்லுவார் ஆபிரகாம். அங்க வந்து யாரும் கேட்டா வந்து நீ என் புருஷன், நான் உன் புருஷன்னு சொல்லாத, நான் உங்க அண்ணன்னு சொல்லு, அப்படியும் நமக்குள்ள ஒரு உறவு இருக்குல்ல, அந்த உறவை சொல்லு. புருஷன்னு சொன்னேன்னா என்ன போட்டு தள்ளிட்டு உன்னை கறிய உன்னை தூக்கிட்டு போயிடலான்னு பாப்பாங்க அப்படின்லாம் அதுல பைபிள்லேயே வரும். அதாவது நம்ம ஊர்ல வந்து புத்திசாலித்தனத்துக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாம அவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய அறிவாளிங்க தெரியுமா அப்படின்னு நம்ம ஊர்ல பார்ப்பனர்களை சொல்வதும் உலகளவில் யூதர்களை சொல்வதுமாக ஒரு பழக்கம் எப்பவுமே இருக்கு. பிறப்பின் மூலமாக ஒருவனுக்கு புத்திசாலித்தனம் என்பது கண்டிப்பாக எந்த காலத்திலும் வராது. அதை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒருவனின் வளரும் சூழ்நிலை, அவன் படிக்கும் படிப்பு, அவனது தனிப்பட்ட உழைப்பு, திறமை, இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு ரிசல்ட் கிடைக்குமே தவிர இன்னாருக்கு புள்ளையா பிறந்ததுனாலே அவன் அறிவாளி அப்படின்னு சொல்றத மாதிரி ஒரு முட்டாள்தனம் உலகத்திலே எதுவுமே கிடையாது. அதான் சொல்றேன், இந்த திருட்டுத்தனத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படின்னா, நம்ம வீட்டு கதவை நம்மளே போய் க திறக்கிறதுக்கு, சாவியை போட்டு திறக்கிறதுக்கே நம்மளே திணறுவோம் சில நேரத்துல. சரியா? பார்த்துருப்பீங்க. ஆமா, என்னத்தை திறந்தீங்க, கொண்டாங்க நான் திறக்கிறேன் பாருங்க அப்படின்னு ஒய்ஃப் வாங்கி டக்குன்னு திறப்பாங்க. சரியா? அது மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு திருடன் வந்து என்ன பண்ணுவான், லைட்லாம் ஆஃப் ஆகிருக்க நேரத்துல சாவியே இல்லாம அந்த வீட்டுக்கு கள்ள சாவி போட்டு திறந்து உள்ள போயிடுவான். அப்போ அவனுக்கு அவார்டா கொடுக்க முடியும்? நம்மளால வெளிச்சத்திலேயே நல்லா செய்ய முடியாத ஒரு வேலையை இருட்டில் மிக அருமையாக செய்தார் அவர்னு அவார்டா கொடுக்க முடியும்? அது மாதிரி தான் யூதர்கள். அவனுக்கு பூரா திருட்டு பசங்க, ஏமாத்துக்காரனுங்க, ஃப்ராடு பசங்க. உலகத்திலேயே ஒரு தீய சக்தி வந்து அதிகாரத்துக்கு வரும், வந்து இந்த உலகத்தையே எங்க கையில கொடுக்கும் அப்படின்னு இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லா மதத்துலயும் என்ன சொல்லிட்டு இருப்போம், இது வந்து தீய சக்தி, அதை அழிக்கணும் அப்படின்னு. அவனுக்கு மட்டும்தான் புக்கு வச்சு எழுதிருக்காங்க. லூசிஃபர் அப்படின்ற மார்னிங் ஸ்டார் வந்து வருவான், வந்து மார்னிங் ஸ்டார்னா வேற என்ன இல்லை, சாத்தான் அப்படின்னு. சாத்தான் வந்து இந்த உலகத்தையே ஆட்சி செய்வான், அப்ப எங்களுக்கு வந்து மொத்த உலகத்தோட பவரும் கிடைக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான். இதை இன்னொரு முட்டாள்தனமாக கிறிஸ்தவர்களும் ஒரு சில இஸ்லாமியர்களுமே என்ன சொல்லிட்டு இருக்காங்களா, அதை வரவேற்கிறாங்க. ஏன்னா அந்த நாள் சீக்கிரம் வந்துருச்சுன்னா எழுபத்தஞ்சு ஆண்டுகள் தான் அது நடக்கும், அதுக்குள்ள அப்புறம் இயேசு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி எங்க புக்ல போட்டிருக்கு, அதனால வந்தா வரட்டும் சீக்கிரம் அப்படின்றாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு பக்தி வந்து நம்மளை எந்த அளவுக்கு முட்டாள்தனத்தை நோக்கி தள்ளும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு தீய சக்தி ஆட்சிக்கு வந்தா நல்லதுன்னு எப்படி நம்மளால யோசிக்க முடியாது? அப்ப அந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல நடக்கக்கூடிய அட்டகாசம் என்னன்னு பாப்பீங்க நீங்க. பத்து வருடங்கள் மோடிஜி ஆட்சி செய்யறதே நம்மளால தாங்க முடியல. எழுபத்தஞ்சு வருஷம் மோடி மோடிஜி மாதிரி ஒருத்தர் ஆட்சி செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்.
இல்ல, இவர்களுக்கும் ஒரு போக்கிடம் இல்லைல்ல. இப்போ ஹிட்லர் வந்து துரத்துறாருன்னா அவங்க வந்து சேர்றதுக்கு ஒரு தேசம் வேணும். பாலஸ்தீனியர்கள் வந்து அவர்களுக்கு உ- உதவி செய்து கொடுத்துருக்கலாம்ல.
ஏங்க, ஹிட்லர் துரத்துனாரு ஹிட்லர் துரத்துனாருன்னு நம்ம பேசிட்டே இருக்கிறோம். அதே ஏன் வந்து இங்கிலாந்துக்காரனும் துரத்துனான், ஸ்பெயின்காரன் துரத்துனான், பிரான்ஸ்காரன் துரத்துனான்றதெல்லாம் நம்ம ஏன் பேச மாட்டோம்? இதுவும் நடந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூறுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் இவர்கள் அடி வாங்காத தேசமே கிடையாது ஐரோப்பால. ஐரோப்பா முழுவதும் இவர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். ஆனா கடைசியா இவங்க எல்லாம் போய் செட்டில் ஆன இடம் எங்கன்னா ஜெர்மன்.
அதுல ஜெர்மன்ல செட்டில் ஆனதுனால ஹிட்லருக்கு அந்த கெட்ட பேர் வந்து சேர்ந்துருச்சு. முதல்ல ஹிட்லர் வந்து ஐடியா பண்ணது என்ன பண்ணாரா, இவங்களை பூரா ஒரு கப்பல்ல ஏத்தி கொண்டு போய் மடகாஸ்கர்ல இறக்கி விட்டுருவோம். மடகாஸ்கர்னு ஒரு ஆப்பிரிக்கா பக்கத்துல ஒரு தீவு இருக்கு, அங்க பெருசா குடியிருப்பு எல்லாம் கிடையாது. அங்க இறக்கி விட்டோம்னா அங்கேயே எப்படியா நாசமா போறாங்கன்னு விட்டுறலாம் அப்படிதான் பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா கூட இருந்தவங்க தான் சொல்லியிருக்காங்க, இவங்களை விட்டு வச்சா இவனுக்கு சரியா வரமாட்டாங்க, இவங்களை மொத்தமா போட்டுருன்னு எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான். அதுலதான் வந்து ஹிட்லருக்கு கெட்ட பேர் ஆகி போச்சு. இல்ல அது மாதிரி துரத்தி விட்டுருந்தாருன்னா மற்ற ஐரோப்பிய நாடுகள் போலவே இவரும் துரத்தினாருன்றதோட போயிருக்குமே தவிர கொலைகாரன், இனப்படுகொலை செய்ய முயற்சி செஞ்சான்ற பேர்லாம் வந்திருக்காது. கடைசியில இவங்களை ஒழிச்சு கட்டுறதுல கொசுவை ஒழிச்சு கட்டுறதுனால கடைசியில கொசு மருந்து அடிச்சவன் கெ கெட்டவன் ஆயிட்டான். இப்படி தப்பிச்சு வந்த இந்த கூட்டம் பூரா போறதுக்கு போக்கிடம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயுமா அலையிறாங்க. எந்த நாடும் இவர்களை சேர்த்து கொள்ள தயாராக இல்லை. எந்த நாடுமே இவர்களை வந்து சேர்த்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா இவனுக்கு புத்தி என்னன்னு தெரியும், அதனாலதான் சேர்த்துக்கல. இதுல ஏமாந்தவன் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைய பாலஸ்தீன மக்கள். அவங்க தான் சரி ஐயோ பாவம் வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னு வரவேற்று உள்ள சேர்த்து வச்சாங்க. சேர்த்து வச்சது மட்டும் இல்லை, அங்க நிறைய பேர் வந்து இவர்களுக்கு போலி பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எங்க அமெரிக்கா போய் தங்குறதுனா போய்க்கோ, லண்டன்ல போய் தங்குறதுனா போய்க்கோ, ஏன்னா காசு வச்சிருப்பாங்க, எப்படியா போறதுன்னா போயிடு அப்படின்னு போலி பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க அந்த இரண்டாம் உலக போரின் க இறுதியில. ஆனா அந்த நேரத்துல தான் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்ல தான் ஒருத்தன் வந்து முதல்ல இஸ்ரேல்னு ஒரு நாடு உருவாக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வரான். அந்த கான்செப்ட் தான் பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த டீகாலனைசேஷன். டீகாலனைசேஷன்னா ஐரோப்பிய நாடுகள் எங்கெல்லாம் தங்களது காலனியை நிறுவி இருந்தாங்களோ அந்த காலனிகளை பூரா மறுசீரமைப்பு செய்து அந்தந்த மக்களிடமே கொடுத்து விடுவது அப்படின்ற ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. நாற்பத்தி ஐந்துகள்ல இருந்து தொடங்குது. தொடர்ந்து அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தைந்து வரை அந்த வேலை போகுதுன்னு வச்சிங்களேன். அப்போ அந்த மாதிரி நேரத்துல தான் என்ன பண்றாங்க, இந்த பகுதியில இஸ்ரேல் மக்களுக்குன்னு ஒரு தனி நாடுன்னு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அப்படி பிரிச்சு கொடுக்கும் போதே எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இந்த பகுதி இஸ்ரேல், இந்த பகுதி பாலஸ்தீனம், நடுவுல ஜெருசலேம் வந்து ஒரு காமன் சிட்டி, வாட்டிகன் மாதிரி ஒரு காமன் சிட்டி. அங்க வந்து யூதர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிரிச்சு கொடுக்குறான். ஆனா பிரிச்சு வாங்கின மறுநாளே இவர்கள் வந்து பாலஸ்தீனர்கள் மீதான அடக்குமுறையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நல்லவ மாதிரி பேசக்கூடிய பத்த சுத்தி இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய நாடுகள் தான் அதுக்கு முக்கிய காரணமே. எகிப்து என்ன நினைச்சான்னா, பாலஸ்தீனத்தோட ஒரு பகுதியை நம்ம ஆட்டையை போட்டுடலாம்னு பிளான் பண்ணான். ஜோர்டான்காரன் இதே மாதிரி பா வடக்கு பாலஸ்தீன் பகுதியை ஆட்டையை போட்டுடலாம்னு பிளான் பண்ணான். சிரியாக்காரன் பிளான் பண்ணான். இப்ப இவங்கெல்லாம் பிளான் பண்ணும்போது ஜ இஸ்ரேல்காரன் என்ன பண்ணா, நான் உனக்கு ஹெல்ப் வரேன்ற மாதிரி எல்லா இடத்தையும் அவன் பிடிச்சிக்கிட்டான்.
பிடிச்சிக்கிட்டு இவங்களை பூரா அகதிகளாக ஆக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நடந்த அந்த நிகழ்வுக்கு பேரு நக்பா அப்படிம்பாங்க. நக்பான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இடப்பெயர்வு ஏற்பட்டு நாற்பத்தி எட்டில் தொடங்கிய பிரச்சனை இது. இது ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கின பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயும் இதே மாதிரி ஒரு பெரிய சண்டை நடந்து அந்த சண்டையிலும் இது மாதிரி ஒரு பெரிய இடப்பெயர்வெல்லாம் நடக்குது. இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா சுமார் நான்கு சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு மேல அகதிகளாகவே பாலஸ்தீனத்தில் குடியிருக்க இடம் இல்லாமல், வீடு இல்லாமல், நிலம் இல்லாமல் அகதிகளாக எப்ப இருந்து இருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பதுல இருந்தே இருக்காங்க. இப்ப நம்ம கூட படிச்ச பார்த்தோமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முகமது ஹானியாஸ் வந்து கொல்லப்பட்டாருன்னு. அவர் பிறந்ததுல இருந்து ரெஃப்யூஜி கேம்ப்லேயே வளர்ந்தவர், வீடே கிடையாது அவருக்கு. பிறக்கும் போதும் ரெஃப்யூஜியாவே இருந்து அகதியாவே இருந்து அகதியாவே இருந்து படிச்சு அகதியாகவே அந்த பதவிக்கு வந்து அகதியாக இருக்கும்போதே செத்தும் போயிட்டார். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் வந்து பிறந்ததுல இருந்து சாவர வர அகதியாவே இருந்தே செத்து போயிருக்கான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு கொடுமையான வாழ்க்கையா இருக்கும். அவங்க அந்த நாட்டை விட்டு போகணும்னா போயிருக்கலாம் அவரு, ஆனா தன்னுடைய நிலத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்றதான் நிக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட ஒரு எதிர்வினை. அந்த எதிர்வினைக்கு இஸ்ரேல் வந்து நெத்தன்யாகு வந்து போன அக்டோபர் எட்டாம் தேதி கொடுத்த பேட்டி என்னன்னா, we are at war, we will not leave this like this,
ஈஸியா விட்டுற மாட்டாரா?
within twenty four hours will take control அப்படின்னாரு. போன வருஷம் இருபத்தி எட்டாம் தேதி எட்டாம் தேதி சொன்னார், இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் இந்த சண்டையை முடிச்சு என் கண்ட்ரோலுக்கு எடுக்கிறேன் பாரு அப்படின்னாரு. அது இருபத்தி நாலு மணி நேரம் போச்சு, இருபத்தி நாலு நாள் ஆச்சு, அப்புறம் இருபத்தி நாலு வாரம் போச்சு, இன்னும் முடியல, இன்னும் ஓடிட்டு தான் இருக்கு, சண்டை போயிட்டே இருக்கு. அவரால் ஒன்றும் கழட்ட முடியாதுன்றதுதான் விஷயமே.
இல்ல முக்கிய இப்போ ஹமாஸினுடைய முக்கியமான தளபதிகளை கொல்றாங்க, ஈரானுடைய தளபதியை கொல்றாங்க, ஹிஸ்புல்லாவுடைய தளபதியை கொல்றாங்க. இது மாதிரி வந்து இஸ்ரேலினுடைய வேலையை வந்து தொடர்ந்து நடந்துட்டு தானே இருக்கு. இழப்பு வந்து இவர்களுக்கு தானே அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அதுங்க இப்போ இந்தியாவில் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம். இந்த அரசியல்வாத தலைவரை கொன்னுட்டாங்க, அந்த அரசியல் தலைவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு பாக்குறோம். இந்தியா படையெடுத்து போச்சுன்னா என்ன பாக்குறோம்? பாகிஸ்தானோட இந்த இராணுவ தளத்தை அடிச்சு நொறுக்கி அந்த இடத்த கைப்பற்றினாங்க அப்படின்னு பாக்குறோம். இப்ப இங்க பார்த்தா எப்படி நடக்குது? ஹமாஸ் வந்து இஸ்ரேலோட இந்த ப ராணுவ தளத்தை அடிச்சு தாக்கி காலி பண்ணிட்டாங்கன்னு பாக்குறோம். பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தா காசாக்குள்ள போல இந்த தலைவரை கொன்னாங்க, அந்த தலைவரை கொன்னாங்கன்னு தான் பாக்குறோம்.
காசாவுல போயிட்டாங்க.
டேய், அப்ப பார்த்தா நீ தான் தீவிரவாதி மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்கிற. ஒரு தீவிரவாத அமைப்பு தான் எதிரி நாட்டுல உள்ள தலைவர்களை போய் கொல்லுவாங்க.
ஒரு நாடு என்ன பண்ணும், படையெடுத்து போய் ராணுவ முகாமை கைப்பற்றும். ராணுவ முகாமை கைப்பற்றும் வேலையை ஹமாஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஹெஸ்புல்லா செஞ்சுட்டு இருக்கு, கோலன் ஹைட்ஸ் வர நம்ம பார்த்துட்டோம். எல்லா இடத்தையும் அவங்க தான் கைப்பற்றுறாங்க. நீ என்ன பண்ற, அந்தந்த தலைவர்களை போய் அங்கங்க போய் ரகசியமா ஆளை வச்சு கொண்டுகிட்டு இருக்கிற. அப்ப இதுல யாரு தீவிரவாத அமைப்பு, யாரு நாடாக இருக்கிறாங்க? ஈரானோட தளபதியை கொன்னீங்க, அப்புறம் ஹமாஸோட தலைவரை கொன்னீங்க, ஹெஸ்புல்லா தலைவரை கொன்னீங்க, சிரியால இருக்கக்கூடிய ஈரானோட தூதரகத்துக்கு குண்டு வச்சு காலி பண்ணீங்க. இதெல்லாம் செய்யறது யார் செய்வா? தீவிரவாத அமைப்பு தான் செய்யும். தீவிரவாத அமைப்பு செய்யக்கூடிய வேலையை பூரா இஸ்ரேல் ராணுவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ராணுவம் செய்யக்கூடிய வேலையை தான் ஹமாஸ் போன்ற போன்றவர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இஸ்ரேல் ஒரு போங்காட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்கு. ஹமா இந்த காசா பகுதியை வந்து முழுமையாக தரைமட்டமாக்கிட்டாங்க. சரியா? இதுவரை இந்த ஒரு வருட போர்ல வந்து சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அபிஷியலாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அமெரிக்காவிலிருந்து சென்று இருக்கக்கூடிய ஐநா வல்லுநர்கள்லாம் சொல்றது ரொம்ப கம்மியா சொல்றாங்க, ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல கண்டிப்பா செத்துருக்கலாம் அப்படின்றாங்க. அபிஷியலாக வந்த நம்பர்ஸ் படி பார்த்தோம்னா பதினேழாயிரம் குழந்தைகளும் பதினோராயிரம் பெண்களும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இவங்க ஐநால இருந்து கொடுக்கக்கூடிய அறிக்கை எப்படி இருக்குன்னா, குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழாயிரம் குழந்தைகளும் குறைந்தபட்சம் ஒரு இருபதாயிரம் பெண்களும் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்த எல்லா பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் எல்லாமே இடிச்சு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு, மருத்துவமனைகளும்.
மருத்துவமனைகளும்
இதுல வந்து யூதர்கள் தான் வெல்வார்கள், யூதர்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படி இப்படின்னு உளரக்கூடிய இந்த கிறிஸ்தவர்களுக்கு அப்படின்னு உளரக்கூடிய இந்த கிறிஸ்தவ முட்டாள்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுவரை ஆறு தேவாலயங்கள் அந்த காசா பகுதியில் இடிக்கப்பட்டிருக்கு.
கர்த்தருடைய கரம் இஸ்ரேல் மீது இருக்கிறது
அது நல்லா புரிஞ்சுங்க. ஆறு தேவாலயங்களை இடித்து தள்ளி இருக்கிறாங்க உங்களுடைய வழிபாட்டு தலங்களை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க எதிரியாக பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் என்ன சொல்றாங்கன்னா, ஜீசஸ ஈசா நபின்னு ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிறது மட்டும் இல்ல, இறுதி தீர்ப்பு நாளின் போது அந்த தீர்ப்பை கொடுப்பதற்கு ஈசா நபி தான் திரும்ப வருவார், ஜீசஸ் தான் திரும்ப வருவார்னு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. ஜீசஸ் வந்து ஒரு நபியே கிடையாது, அந்த ஆள் ஒரு ஃப்ராடு அப்படின்னு யார் சொல்றது? யூதர்கள் சொல்றாங்க. உங்க நீங்க வணங்கக்கூடிய உங்கள் போற்றுதலுக்குரிய இயேசுவை ஃப்ராடுன்னு சொல்லக்கூடிய யூதர்களுக்கு தான் உங்க சப்போர்ட்டுன்னு நீங்க நின்னீங்கன்னா உங்களை விட ஒரு அடி முட்டாள் உலகத்திலே கிடையாது.
இப்போ சொல்றோம்ல, இஸ்ரேல் வந்து தீவிரவாத அமைப்பு மாதிரி செயல்படுது, தலைவர்கள்லாம் குறி வைக்கிறாங்க. இப்போ இந்த சைடும் ஈரான் வந்து ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கு, அதாவது இஸ்ரேலினுடைய முக்கியமான தலைவர்களை வந்து காலி செய்ய ஈரான் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கு. அதுல நெத்தன்யாகுவும் அந்த லிஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது அமெரிக்க ஊடகங்களும் வந்து உறுதி செய்யறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்க அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நாங்க வந்து நேர்மையாவே இருக்கணும், நியாயமாவே சண்டை போடணும் அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். நீ நான் அசந்த நேரம் பூரா போய் என் வீட்டுல இருக்கிறதெல்லாம் வந்து தூக்கிட்டு ஓடிடுவேன். ஆனாலும் நான் வந்து அப்ப அதுக்கெல்லாம் வந்து பதில் ஆக்ஷனே எடுக்கக்கூடாது, நான் நேர்மையா வந்து காவல்துறையில போய் க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஐநா சபையில வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா இது எந்த ஊர் நியாயம்னு எனக்கு தெரியல.
இன்னும் சொல்லப்போனா முன்னாடிலாம் முன்னாடி கிட்டத்தட்ட அக்டோபர் அதுக்கு பிறகான நாட்கள்ல வந்து ஹமாஸ் வந்து தரைப்படையில முக்கியமான இஸ்ரேல் தளபதிகள்லாம் கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமா, இதுல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னா, இரண்டாம் உலகப் போரின் இறுதியில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தரைப்படை என்பது ஒரு அலங்கார படையாக மாறிவிட்டது.
தாக்குதல் நடத்தி, அதாவது களத்துல வெற்றி பெற்ற பிறகு ஒரு மார்ச் ஃபர்ஸ்ட்
மார்ச்சுக்கு தான், அதாவது இந்த இடத்த நாங்க கைப்பற்றிட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு அடையாள படையாகத்தான் தரைப்படை மாறிடுச்சு. மற்றபடி தாக்குதல் பூராமே வான்வெளி தாக்குதல், இல்லைன்னா ஏவுகணை தாக்குதல், இல்லை டேங்க் மூலமான தாக்குதல், இப்படிதான் நடக்குமே தவிர தரைப்படையை வந்து கடைசியாக அந்த இடத்த கைப்பற்றியாச்சு நாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக கொண்டு போய் நிப்பாட்டுற படையாக தான் எல்லாருமே வச்சிருக்காங்க, இஸ்ரேல் உட்பட. ஆனா இஸ்ரேல் வந்து இந்த ஒரு வருஷத்துல தரைப்படையை எங்க பயன்படுத்தினாங்க? எங்கேயுமே பயன்படுத்தல.
போன தரையில போனாலே அடிதான் வாங்கிட்டு வராங்க.
ஆமா, தரையில போறதே கிடையாது. ஏன்னா போனா அடி விழுதுன்னு தெரியும். அப்ப இவர்களது தாக்குதல் பூராமே திருட்டுத்தனமான ஏமாத்து வேலை தாக்குதல் தான் நடந்துகிட்டே இருக்கே தவிர ஹமாஸின் தாக்குதல் பூரா தரை வழியா தான் நடக்குது. ஹமாஸின் தாக்குதல் தரை வழியா நடக்குது, இஸ்ரேலின் தாக்குதல் பூரா வான்வெளி தாக்குதல் மட்டும் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய அடியே எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் தான். ஒன்னு அயன்டோம், இன்னொன்னு மெர்கவா, மெர்கவா டேங்க். இதை வந்து பல கோடிக்கணக்கான டாலர்களுக்கு பல நாடுகளுக்கு இந்த ரெண்டுத்தையும் வித்திருக்காங்க. இது வந்து தகர்க்கவே முடியாத அயன்டோம், உடைக்கவே முடியாத டேங்கி அப்படின்னு சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி உலக நாடுகள் பூரா கொண்டு போய் ஆயுதத்தை பூரா வித்துட்டாங்க. இப்ப அது ரெண்டும் பல்லிழிச்சிருச்சு. ஏன்னா அயன்டோம் வந்து மொத்தமா காலி அப்படின்றது போன அக்டோபர் ஏழாம் தேதி தான் தெரிஞ்சதுன்றது மட்டும் இல்லாம இப்ப லேட்டஸ்டா ஒரு போன வாரம் ஈரான் நடத்தின தாக்குதல்ல கூட டப்புன்னு ஒரு இரநூறு ஏவுகணையை கொண்டாந்து உள்ள போட்டாங்க. அயன்டோம் பல்ல காட்டியது சும்மா தான் இருக்குது. இந்த மெர்கவா டேங்க்ல வந்து இதுவரை கிட்டத்தட்ட முந்நூறு டேங்க் அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, முந்நூறு டேங்க் அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்த மொத்த டேங்கோட எண்ணிக்கையே நானூத்தி சொச்சம் தான். அதுல முந்நூறு சொச்சம் வந்து அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. அப்ப அந்த மெர்கவா டேங்க்கு தான் எங்களோட பவர்னு சொன்னதும் போச்சு. அயன்டோம் வந்து தாண்டி எதுவுமே உள்ள வர முடியாது, ஒரு ஈ காக்கா கூட வர முடியாதுன்னாங்க.
ஹமாஸினுடைய கை ஓங்கும் போது நம்ம கூட அந்த செய்தி பேசியிருந்தோம், ஒரு பதுங்கு குழிக்குள்ள நெத்தன்யாகு போயிட்டு செட்டில் ஆயிட்டாருன்றதெல்லாம் நம்ம பேசி.
ஆமா,
இப்போ இன்னொரு விஷயம்னா, இப்போ நம்ம இவ்வளவு தாக்குதல் நடக்குது, இவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, இவ்வளவு குழந்தைகள் இறந்துருக்காங்க. அவங்க இன்னொரு செய்தி நம்ம பேசியிருந்தோம், அந்த அல்ஜசீரா அந்த நிகழ்ச்சியில வந்து இறந்து போன குழந்தைகளுடைய பேர்களை வச்சு பேக்ரவுண்ட்ல வச்சு அவங்க செய்திகள் வாசிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பர்சனலா எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறது என்னன்னா, இந்த செய்தியில நம்ம ஒரு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதை சார்ந்து தேடி தேடி படிக்கிறோம் அப்படின்றப்போ இந்த உலக நாடுகள் இருக்குல்ல, இதனுடைய கள்ள மௌனம், இதை எப்படி பாக்குறீங்க? நம்மளும் இதை தொடர்ந்து நம்ம பேசியிருக்கோம். இப்போ ரஷ்யா வந்து ஈரான் மட்டும்தான் பேக்கப் பண்ணுது, ரஷ்யா அடிக்கடி வந்து ஒரு செய்தி மட்டும், புட்டின் வந்து ஒரு செய்தி சொல்லுவாரு போயிடுவாரு. இப்போ இஸ்லாமிய நாடுகளும் ஒரு மிகப்பெரிய அமைதியா இருக்கிறாங்க. இவர்களுடைய அமைதிக்கான காரணம் என்னன்னா,
இந்த இஸ்லாமிய நாடுகள்ல கத்தார் ஒன்னை தவிர வேற யாரும் ஹமாஸுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக எந்த குரலுமே எழுப்பல அப்படிங்கிறது ஒரு விஷயம். இஸ்லாமிய நாடுகள் வந்து நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம் அவர்கள் வந்து அப்படியே இஸ்லாமிய தத்துவத்துல ஊறி போய் ரொம்ப அப்படியே இதாயிட்டாங்கன்னு. அவங்க எல்லாம் சொகுசு பார்ட்டியாகி ரொம்ப வருஷமாச்சு. அவங்கெல்லாம் வந்து பணம் வந்தா போதும், சொகுசா நிம்மதியா படுத்தோமா தூங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுல யாரோ ஒரு இஸ்லாமிய இளவரசர் ஒருத்தர் பேர் சொன்னாங்க, பேர்லாம் நம்ம சொல்ல வேணாம். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பொண்டாட்டியாம். அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வகையான இனக்குழுவிலையும் ஒரு அழகான பொண்ணை தேர்ந்தெடுத்து காசு கொடுத்து கூட்டு வந்து வச்சிருக்காங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரா கல்யாணம் பண்ணாம வச்சிருக்காரா அது நமக்கு தெரியாது. அவர்கள்லாம் இந்த மாதிரி சொகுசு வாழ்க்கைக்கு போய் இன்னொரு இளவரசர் வந்து சிறுத்தை சிறுத்தை புலியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாராம். அப்ப அவர்களுக்கு வந்து இஸ்லாத்தை பத்தியும் கவலை இல்லை, இஸ்லாமியர்களை பற்றியும் கவலை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டாங்க. அவர்களை பொறுத்தவரை நமது சொகுசு வாழ்க்கைக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாம இருந்தா போதும், இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுப்போம்னு சதாம் ஹுசேன் வந்தாரு, இருந்த இடம் தெரியாம காலி பண்ணிட்டாங்க. இப்ப மிச்சம் மீதி யாரெல்லாம் குரல் கொடுக்குறானோ எல்லாரையும் ஓட விட்டு அடி அடிக்கிறாங்க. அப்ப எதுக்கு நம்ம பேசாம இந்த மேற்கத்திய நாடுகளோடு சுமூகமா நம்ம போயிட்டோம்னா நமக்கு பாட்டுக்கு கா வர வேண்டிய காசு வந்தா போதுன்ற மாதிரி அவர்கள் மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான ஒரு விஷயம். இந்த இடத்துல கத்தார் இளவரசர் ஒருத்தர் மட்டும்தான் துணிஞ்சு தொடர் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, பேச்சுவார்த்தைகளுக்கு உண்டான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அல் ஜசீராவை வச்சு ஃபுல் கவரேஜ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியா அல் ஜசீராவையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு ஆறு மாசம் ஆச்சு. அல் ஜசீராவும் இப்ப இஸ்ரேல் உள்ள போக முடியல. இந்த வாஹான்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு அவங்களோடது. அந்த அந்த ஒரு சேனல்ல இஸ்ரேலோட சேனல் மூலமாக வரக்கூடிய ஒரு செய்தி மட்டும் தான் வெளியே வருது, வேற யார் மூலமாகவும் செய்தி வரல. அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்காவை மொத்த செனட்டுமே வந்து யூதர்களின் பாக்கெட்ல தான் இருக்கு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பேசிடுவோம். ஒன்று லஞ்சம், இல்லைன்னா ஹனி ட்ராப். மோனிகா லெவின்ஸ்கி வேற நம்ம பார்த்துட்டோம். பில் கிளின்டன் வந்து பில் கிள ஒரு ஒருத்தரோட தகாத உறவில் ஈடுபட்ட ஒரு பெண்மணி வந்து உள்ளாடையை பதினைந்து ஆண்டுகளாக துவைக்காம ப பத்திரமா வச்சிருக்கிறாங்கன்னா எதுக்கு?
மிரட்டுறதுக்கு தான்.
மிரட்டுறதுக்கு தான், வேற எதுக்குமே கிடையாது. ஸோ இது வந்து கள்ள உறவே கிடையாது, இது வந்து மிரட்டுறதுக்காகவே ஏற்படுத்தி கொண்ட ஒரு உறவு. அப்படிதான் அமெரிக்கால பார்க்கப்பட்டது. எல்லாருமே கேட்ட கேள்வியை என்ன கேட்டாங்கன்னா, அவர் திருமணம் தாண்டி உறவு வச்சுக்கிட்டாரு, எல்லாம் ஓகேமா, நீ பதினஞ்சு வருஷமா அந்த ஜட்டியை ஏன் துவைக்காம வச்சிருந்த அப்படின்ற கேள்விதான் மக்கள் எல்லாருமே கேட்டாங்க. நீ வந்து வச்சு உறவு இருந்ததுன்னு சொன்னாலே நாங்க நம்ப ரெடி, நீ ஜட்டியெல்லாம் ப எடுத்துட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அப்ப பதினஞ்சு வருஷமா நீ பத்திரமா வச்சிருந்தனா என்ன காரணத்துக்காக வச்சிருந்த அப்படின்ற கேள்விதான் மக்கள் கேட்டாங்க. ஏன்னா அந்த மோனிகா லெவின்ஸ்கி யூத பின்னணியை கொண்டவர். அப்ப இது வந்து அமெரிக்கா மொத்த அமெரிக்காவையும் இது மாதிரி அவங்க வந்து பல்வேறு வகையில மிரட்டி தங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அவங்க வேலை என்னன்னா, ஒரு நூறு பில்லியன் எய்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பது பில்லியன் டாலர் எடுத்து மறுபடியும் அங்க இருக்க செனட்டருக்கு பூரா லஞ்சம் கொடுத்துருவாங்க. உடனே அவங்க போய் பார்லிமெண்ட்ல மறுபடியும் பேசுவாங்க, நூறு பில்லியன் எப்படிங்க பத்தும், இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு திரும்ப அவனுங்க போய் பேசுவாங்க. இது ஒரு சைக்கிள் மாதிரி ஆக்கி ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
அதனால அமெரிக்காவும் அமெரிக்கா வந்து யூதர்கள் பக்கம் நிக்குது, அமெரிக்கா சார்பில் இருக்கிற மற்ற உலக நாடுகளும் அமைதியா இருக்கிறாங்க.
வேற வழி இல்லாம அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சூழலுக்கு காரணம்.
இறுதியா ஒரு கேள்வினா, நம்ம ஒரு வருடமா இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். உங்களுடைய புத்தக நிகழ்வுல உமாபதி சார் வந்து ஒரு விஷயம் பேசினாரு. என்னன்னா, இந்தியா முழுவதும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நானும் கிருஷ்ணவேலும் தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை வந்து தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அதனால் ஏற்பட்ட இழப்புகள் வந்து எவ்வளவோ இருக்கு அப்படின்றது. உங்க சேனல் வந்து மொத்தமாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க புதுசா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி தான் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கீங்க இஸ்ரேல் பத்தி பேசுனதுனால. அவருக்குமே ஒரு டைம் சேனல் பிளாக் பண்ணாங்க. அவருடைய ரெவன்யூவும் வந்து டோட்டலாகவே அடி வாங்கியிருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. எங்க AramNaadu சேனலுக்கும் ஒரு டைம் பிளாக் பண்ணாங்க, அதுக்கப்புறமா மீண்டு வந்திருக்கோம். இதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து அதாவது சேனலே போயிடுச்சு, வருமானம் போயிடுச்சு, ஒரு உழைப்பை ஒரு பல வருட உழைப்பை வேற ஒரு விஷயத்துக்காக வந்து வேற ஒண்ணுத்துல மறுபடியும் செலுத்த வேண்டியதா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை? உங்களுக்கு உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கு?
அதாவது நாம வந்து சும்மா இந்த சாப்பாட்டு சேனல்லாம் கிடையாது. எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஆசம் வேற லெவல் அப்படின்லாம் பொய் சொல்லிலாம் நம்ம வீடியோ போட முடியாது. இல்லைன்னா இந்த துணி வாங்க, அந்த துணி பார்த்தீங்களா நல்லா இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இந்த ரிசார்ட்டுக்கு வந்தாங்க நாலாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்தாங்க அவ்வளோ கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சும்மா இது சும்மா லைஃப் ஸ்டைல் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து போடுறதுக்காக போடுறதுன்னா நம்மளும் அது மாதிரி செய்யலாம். நமக்கு என்று ஒரு சமூக பொறுப்பு இருக்கு, சரியா? நம்ம நாம பேசக்கூடியதை மதிச்சு பார்க்கறதுக்கு சில பேர் இருக்காங்க, ஒரு பார்வையாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பார்வையாளர்களுக்கு உண்மையை சொல்லணும் நம்ம.
சரியா? நம்ம வந்து இப்ப இஸ்ரேலை பாராட்டி பேசுறதுன்னா பேசிட்டு போயிருந்துருக்கலாம். பேசிட்டு போயிருந்தா நமக்கு வியூஸும் ஜாஸ்தியா தான் வந்திருக்கும். இதை விட நிறைய பேர் முட்டாள்தனமா கமெண்ட் என்ன திரும்ப போடுறாங்க, நீ இஸ்ரேலை பத்தி பேசுறதே வியூஸ்க்காக தான் போடுற அப்படின்றாங்க. வியூஸ்க்காக நான் போடுறதுன்னா நான் பாலஸ்தீனத்தை பத்தி ஏன் பேசணும்?
அந்த டாக்ஸ்லேயே விஷயம் இருக்கு. இஸ்ரேல் வின்ஸு, இஸ்ரேலின் வெற்றி, இஸ்ரேல் ஹமாஸை அழித்து, அதெல்லாம் நம்ம இங்கிலீஷ்ல டாக்ஸ் போட்டாலே வியூஸ் போவோம்.
அவ்வளவுதான். ஆனா வியூஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம இஸ்ரேலே பாராட்டி பேசிட்டு போயிடலாமே. ஆனா நமக்கென்று ஒரு நேர்மை வேண்டும், மக்களுக்கு உண்மையை சொல்லணும். அதனால அங்க பாலஸ்தீ
உண்மையை சொல்லுவதை தாண்டி பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பது.
அவ்வளவுதான். பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்பட்ட ஏற்பட்ட பாதிப்போடு கம்பேர் பண்ணா நமக்கு வந்த பாதிப்புன்றது ஒண்ணுமே இல்லை. அவர்கள் கைகால்களை இழந்தார்கள், உயிரை இழந்தார்கள், பெற்றோரை இழந்தார்கள். பல குழந்தைகள் குழந்தைகள் வந்து குறைந்தபட்சம் ஒரு பெற்றோர் அல்லது இரண்டு பெற்றோரையும் இழந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படி அந்த இழப்போடு பார்க்க போனால் ஒரு சேனல் போச்சு, ஒரு ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் போச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இழப்பே கிடையாது. எல்லோ நம்ம பார்வையாளர்களோட ஆதரவு நமக்கு மீண்டும் கிடைக்கும். மீண்டும் நாம மீண்டும் எந்திரிச்சு வரத்தான் செய்ய போறோம். ஸோ பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்போடு கம்பேர் பண்ணோம்னா இந்த ஓராண்டில் நமக்கு சேனல் வைஸ் ஏற்பட்ட பாதிப்புன்றது நெக்லிஜிபிளி ஸ்மால் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த இழப்பை பற்றி நாம் கவலைப்பட போவதில்லை. தொடர்ந்து உண்மைகளை மக்கள் மத்தியில் சொல்வதும் சொல்வதிலும் நாம் எந்த விதத்திலும் பின்வாங்க போவதில்லை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.